நிலப்பிரபுத்துவ நிலமானிய முறையை எதிர்த்த ஒரு பாடலை பாடி என்னுடைய உரையை துவங்குகிறேன். சாதி ஏதடா உழைக்கும் ஜனங்கள் ஒன்றடா, ஏழை மக்கள் எல்லாம் ஒரே உழைக்கும் வர்க்கண்டா. டேய், சாதி ஏதடா உழைக்கும் ஜனங்கள் ஒன்றடா, ஏழை மக்கள் எல்லாம் ஒரே உழைக்கும் வர்க்கண்டா. கழனி காட்டில் உழைக்கும் ஏழை, காடு ஏறி பிழைக்கும் ஏழை, வாத்தியங்கள் இசைக்கு ஏழை, துணி நெசவு செய்யும் ஏழை, உலகளத்தில் வேகும் ஏழை, சொகுசு சவரம் செய்யும் ஏழை, மீன் பிடித்து வாழும் ஏழை, காய்கறி விற்று பிழைக்கும் ஏழை, ஏழை எல்லாம் நாமே ஒரு தாய்க்கு பிறந்தவர், நம்ம ஏச்சி வாழும் கூட்டம் சொறி நாய்க்கு பிறந்தவர். டேய், சாதி ஏதடா உழைக்கும் ஜனங்கள் ஒன்றடா, ஏழை மக்கள் எல்லாம் ஒரே உழைக்கும் வர்க்கண்டா. வரப்பு மேல எஜமா வந்து கொடை பிடிச்சி நின்னு கிட்டு வாடா போடா பட்டம் கொடுத்து வயல் வேலை வாங்கும் போது, வெத்தலை போட விடாம உன்னை விரட்டி வேலை வாங்கும் போது, பீடி பிடிக்க விடாம உன்னை பிடிச்சி வேலை வாங்கும் போது, களைச்சி வந்த மத்தியானம் கஞ்சி கலக்கி ஊத்தும் போது, எந்த சாதியை கண்ட நீ எண்ணி பார்க்கணும், அங்கே எல்லா சாதியும் கூலி அடிமை என்பதை உணரணும். டேய், சாதி ஏதடா உழைக்கும் ஜனங்கள் ஒன்றடா, ஏழை மக்கள் எல்லாம் ஒரே உழைக்கும் வர்க்கண்டா. அட கந்துக்காரன் நாயே, அட காசுக்கார பேய, அட வட்டிக்கார பயல, அட நிலப்பரப்பு முதல்ல, அட முதலாளி முண்ட, அட சர்க்கார சனிய, அட சதிகார பையன் மவனே, என்ன சாதிய தூண்டுற, நீ உழைக்கும் மக்களை பிரிச்சு வச்சு ஒடுக்கி சுரண்டுற. டேய், சாதி ஏதடா உழைக்கும் ஜனங்கள் ஒன்றடா, ஏழை மக்கள் எல்லாம் ஒரே உழைக்கும் வர்க்கண்டா. இந்த சாதியை நாம் மறக்கணும், இந்த சரித்திரத்தை மாற்றணும், புரட்சியில் நாம் சேரணும், புது உலகம் படைக்கணும், உழைக்கும் மக்கள் ஒன்று சேர்ந்து ஊரு நாட்டை ஆளணும், மக்கள் படையில் சேரணும், நாம் துப்பாக்கி தூக்கணும், சுரண்டல் கூட்டத்தின் சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி எடுக்கணும், அதை சொத்து இல்லாத ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். ஏய், சாதி ஏதடா உழைக்கும் ஜனங்கள் ஒன்றடா, ஏழை மக்கள் எல்லாம் ஒரே உழைக்கும் வர்க்கண்டா.
கவின் ஆணவ படுகொலையை கண்டித்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற அருமை தோழர் விடுதலையாளன் முரளி, மாவட்ட தலைவர், மக்கள் தமிழகம் கட்சியினுடைய தலைவரை, உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இதற்கு பின்னால் ஒரு பெரிய நீண்ட நெடிய உரை ஆற்ற இருக்கின்ற CPIML விடுதலை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் குணசேகரன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் பேசிய பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தோழர்களுக்கும் முன்னணி தோழர்களுக்கும், இங்கே திரளாக வந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும், சீர்காழி பகுதியுடைய விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் வேகவாரிகளுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கும் நான் சார்ந்த அகில இந்திய மக்கள் கலைமன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சாதிய படிநிலையையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வையும், அதாவது சாதிய படிநிலையையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வையும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலப்பிரபுத்துவ உற்பத்தி முறையை அடித்து வீழ்த்தாமல் சாதியை ஒழிக்க முடியாது. இதை நான் சொல்லல, 200 ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆசான் மார்க்சிய ஆசான் சொன்னது. அந்த நிலை இன்றைக்கு நிலப்பிரபுத்துவ நிலமானிய முறையிலான சாதி சமூக கட்டமைப்பு தகர்க்கப்பட வேண்டியதன் அவசியத்தை உணர்த்துகிறது கவின் படுகொலை. இந்த காதலுக்கு எதிரானது மட்டுமல்ல, சமூக ஜனநாயகத்திற்கும் எதிரானதாகும். ஒரு பெண் தான் விரும்பியவரை திருமணம் செய்யும் உரிமையை மறுக்கிறது. குடும்பத்தில் ஆண் பிள்ளைகளுக்கு ஆதிக்க உணர்வை நிலப்பிரபுத்துவ சமூக இயல்பான ஒன்றாக ஆக்கியுள்ளது இந்த சமூகம். இந்த ஆணாதிக்கம் குடும்ப ஆதிக்கத்திற்கும் சமூக ஆதிக்கத்திற்கும் பாதுகாவலாக இருக்கிறது. தன் சொந்த சாதியில் தன் சொந்த சகோதரி வேறு சாதி பையனை திருமணம் செய்தது மட்டுமல்ல, தன் சொந்த சாதியில் கூட தான் விரும்பும் ஆண்மகனை திருமணம் செய்துவிட முடியாது. ஒரே சாதிக்குள் இன்றைக்கு திருமணத்தை ஏற்றுக்கொள்கிறார்களா?
ஏற்றுக்கொள்கிறார்களா? இந்த கவின் அவர்கள் படுகொலை என்பது, ஆணவ படுகொலை என்பது யாராலும் நியாயப்படுத்த முடியாது, இது கண்டிக்கத்தக்கது. ஆனால் இந்த கவின் இன்றைக்கு இருக்கின்ற நிலப்பிரபுத்துவ அரை நிலப்பிரபுத்துவ நிலமானிய முறையில் எப்பா எல்லாம் சமமாக தான் இருக்கும், நான் போயிட்டு பொண்ணு கேட்டால் கொடுத்துருவான், ஆனால் அவன் பொண்ணு கேட்டா வாடா, நான் அப்பா கூப்பிடுறாரு, நீ வந்து என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ வாடான்னு கூப்பிடுறான், அதை நம்பி இவர் போனாருன்னு சொல்றாங்க. இப்ப இவர் படித்தவர் எதை கற்றுக் கொடுத்திருக்கிறது சமூக அமைப்பு? இன்னும் சாதி ஒழிந்து விட்டதா? இன்றைக்கும் சாதி சாதியாக தனித்தனியாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப இவருக்கு என்ன உணர்த்திருக்கிறது இந்த சமூக அமைப்புல? இன்னைக்கு இருக்கிற அறிவுஜீவிகள், சாதிய சங்கங்கள், சாதிய கட்சிகள் எல்லாம் என்ன கூறுது? அப்பா நீ படிச்சா முன்னுக்கு வந்துடலாம்ப்பா, நீ படி படி, படிச்சா பெரிய டாக்டரா போயிடலாம், இன்ஜினியரா போயிடலாம், சாதியை மாத்திரலாம். என்ன சொல்லுது? இந்த நிலப்பிரபுத்துவ உற்பத்தி முறையை மாற்றாமல், அடித்து வீழ்த்தாமல், நொறுக்காமல் சாதியை ஒழிக்க முடியாது என்பதற்கு இந்த கவினுடைய படுகொலை ஒன்று. இதே கவின் அங்க இருக்கு. ஏன் இவர் படித்தவருக்கு தெரியாதா? இவ்வளவு மெத்த படித்தவர் தானே, 1.5 லட்சம் பணம் சம்பளம் வாங்குறாருல்ல, அவன் சாதி ஆதிக்கத்தில் இருக்கிறான். அந்த சாதி ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிற எண்ணத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கு இந்த அமைப்பு முறை. அப்ப இவர் தனியா போயிட்டு நாம இந்த சமூகத்திலிருந்து விடுபட்டு நாம பெரிய முன்னுக்கு போயிடலாம், இன்னும் இடஒதுக்கீட்டின் மூலமாக முன்னுக்கு போயிடலாம், படிச்சுட்டா முன்னுக்கு போயிடலான்ட்டு அப்படி முன்னுக்கு போனவன் இன்னைக்கு அவனே ஒரு தனி சாதியா தான் இருக்கான். இன்னைக்கு இருக்கின்றவர்கள் தன் சொந்த சாதியிலே பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்களா? ஏழையா இருந்தாங்கன்னா கொடுக்க மாட்டான். ஆகவே நாம் இங்கே பதிவு வைப்பது என்னவென்றால், இங்கே சாதி இன்னமும் நிலைநிறுத்திக் கொண்டு இருப்பதற்கு அடிப்படை இந்த அரை நில உடைமை உற்பத்தி முறையை ஒழிக்கணும். அதை கட்டி காப்பதுதான் ஏகாதிபத்தியனுடைய நிலை, அதனுடைய அடிவருடியாக இருக்கின்ற இந்த மோடியுடைய நிலை. இதை நாம் தகர்க்காமல், அடிவரை தகர்த்து எறியாமல் இன்றைக்கு இந்த சாதியை மாற்றிவிட முடியாது. என்ன படித்தாலும் சரி, உலகத்தில் 3 நாடுகளில் சாதி இருக்கிறது, இருந்திருக்கிறது. ஜப்பான், எகிப்து, இந்தியா. ஜப்பானிலும் எகிப்திலும் கிட்டத்தட்ட 100 ஆண்டுக்கு முன்பாகவே சாதி போன நிலை, போன இடம் தெரியாது. எப்படி அங்க சாதி ஒழிஞ்சது, இங்க ஏன் நின்றுட்டு இருக்கு?
அங்க பொருளாதார அனைவருக்கும் வேலை, அனைவரும் உழைக்கிறான். அவனுடைய செல்வங்களை எந்த ஒரு நாடும் கொள்ளையடிச்சுட்டு போகல. அப்ப நம்ம நாட்டில் மட்டும் எவனும் உழைக்கலன்னு கேட்காதீங்க. அந்த நாட்டினுடைய செல்வங்களை எந்த ஒரு நாடும் கொள்ளையடித்து போகவில்லை. ஆனால் இந்தியாவுடைய நிலைமை 1600களிலிருந்து இந்திய நாட்டை 47 வரையில் கொள்ளையடித்தான். 1947க்கு பிறகு ஒரு சின்ன சுதந்திரம். டாடா, பிர்லா, அம்பானி, அதானி, இங்க இருக்கிற வாண்டையார் மூப்பனார், TS Iyengar, Pollachi Mahalinga, இவர்கள் வாழ்வதற்காக, இவர்கள் குடும்பங்கள் வாழ்வதற்காக ஒரு சிறிய சுதந்திரம் கிடைத்தது. 1990 பிறகு நிலைமை என்ன மாறிவிட்டதா? இன்றைக்கு அனைத்தும் தனியாரமயம், தாராளமயம், உலகமயம். அதோடு மட்டுமில்ல, இந்த நில உற்பத்தி முறை ஏகாதிபத்திய வடிவம் இங்கே மீண்டும் கட்டமைக்கப்படுகிறது. அதுதான் சாதி என்பது கிணத்தோட்டம் எடுத்து சவக்குழிக்கு போகின்ற நிலை இருக்கிறது. ஆனால் இங்கே இப்போது சாதி வெறி நிறைந்த காலகட்டத்தில் கூட அந்த மாதிரி நிலைமை இல்லை. ஆனா இன்னைக்கு சாதி ஆதிக்கத்தை எங்க தன்னுடைய கட்டுப்பாடு இழந்துருவோமோ, நிலமான முறை ஒழிக்கிறதுல ஒழிக்க கூடாதுங்கிறத கட்டி காத்துக்கிற ஏகாதிபத்தியங்களும் இந்த நில உற்பத்தியாளர்களும் பண்ணைமார்களும். அப்ப அதை ஒழிக்காமல், அதை தவிடுபடி ஆக்காமல் இந்தியாவில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் கண்டிப்பா வராது. ஆகவே அறிவுஜீவிகளே, ஜனநாயக சக்திகளே, சாதி ஒழியணும், சட்டம் கொண்டு வா. சட்டம், சாதி ஒழிப்பு சட்டம் என்பது அது ஒரு சதவீத மாற்றத்தை உண்டு பண்ணும். ஏன்னா ஏற்கனவே சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது, பாதுகாப்பு இருந்தது. அவர்களுக்கு வேலையிலே பங்கு கொடுத்தார்கள், வேலை கொடுத்தார்கள். அப்படி மீறி நடக்கிறவர்களுக்கு இன்னைக்கு போயிடுச்சு. எதால போனது? ஏகாதிபத்தியத்தினுடைய அடிவரடியாக இருக்கின்ற இந்த நிலமானிய முறையை பாதுகாக்கின்ற ஏகாதிபத்தியவாதிகளாலும் நிலப்பிரபுக்களாலும் பண்ணை கும்பலாலும் தான் இங்கே பாதுகாக்கப்படுகிறது. பாதுகாக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தால்தான் இந்த நாட்டை கொள்ளையடிக்க முடியும் என்று அன்னைக்கு வெள்ளைக்காரன் செஞ்சான். இன்னைக்கு இருக்கிற ஏகாதிபத்திய நாடுகள் கொள்ளையடித்து போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாமெல்லாம் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும். இந்த நாட்டை ஏகாதிபத்திய எடுபிடிகளே, நாட்டை அந்நியனுக்கு தார வார்க்காதே என்று மேடை போட்டு பேச வேண்டும். ஆனால் கேவலமாக இந்த அற்ப பயல்களால் செய்கின்ற இந்த கொடும் செயல்களை எதிர்த்து விண்ணுக்கு விடுறான், இன்னும் 100 ஆண்டுக்கு பிறகு செய்ய வேண்டியதை எப்ப கண்டுபிடிச்சலாம்னு சொல்றான். ஆனால் எவ்வளவு மோசம் பாருங்க. இன்னமும் சாதி வெறிகுண்டு மக்களை மோத விடுவதற்கான நிலை இருக்கிறது. அப்ப இந்த நிலையை நாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் நாமெல்லாம் கண்டிப்பாக இந்த உற்பத்தி முறையை மாற்றி அனைவருக்கும் வேலை கொடு, உழைக்கிறவனுக்கு வேலை கொடு, உழைப்பவனுக்கு நிலத்தை சொந்தமாக்கு. நீ நிலம் சொந்தமா இருக்கா உழைக்கிறவனுக்கு? எல்லா சொந்தங்களும் ஒரு நாலு, எல்லா நிலங்களையும் கிட்டத்தட்ட 80% நிலத்தை 4 பேர் வச்சிருக்காங்க. 80%, 4% பேர் 80% நிலத்தை வச்சிருக்கான். 80% பேர் தான் 4% நிலத்தை வச்சிருக்கான். அப்ப நிலத்தை நீங்க பிரித்து கொடுக்காமல் சாதி ஒழிஞ்சிடும், சாதி ஒழிஞ்சிடும், சாதி ஒழிஞ்சிடும் எப்படி ஒழியும்? அனைவருக்கும் நிலத்தை பிரிச்சு கொடுத்து உழுபவனுக்கு நிலத்தை சொந்தமாக்கு, நிலத்தை பிரிச்சு கொடு, அவன் உழைப்பான், அவன் எவனுக்கு பதில் சொல்ல மாட்டான், அவன் பொருளாதாரத்தை முன்னேறுவான். அதை விட்டுட்டு தன்னுடைய கற்பனையால் சாதி ஒழிந்திடும் என்றால் கண்டிப்பாக முடியாது என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக பதிவிடுகிறேன். அதோடு மட்டுமில்லை, இன்றைக்கு தொழிலாளர்கள் விரோத இன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டுடைய CPIML விடுதலை அமைப்பினுடைய கட்சியுடைய தஞ்சை மாவட்ட செயலாளர் தோழர் கண்ணையன் அவர்கள் சட்டவிரோதமாக கைதை வன்மையாக இந்த அநீதிக்கு எதிரான கூட்டமைப்பு கண்டிக்கிறது. அவர் தோழர் 2 பேருக்கு இடையில சண்டை, ஒரு கிராமத்துக்குள்ள சண்டை நடந்திருக்கு. அந்த சண்டையை சமாதானப்படுத்தியிருக்காரு. ஒரு கம்யூனிஸ்ட் தோழர், அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, ஒரு கம்யூனிஸ்டுக்காரர் கண்டிப்பா போய் அந்த சண்டையில தன்னுடைய பங்கு, 2 பேரும் நீ தப்பு செஞ்ச, நீ தப்பு செஞ்ச இங்கிருந்த ஒரு உணர்த்தே செய்வாங்க. அந்த மாதிரி செய்தது தான் அந்த தோழருடைய வேலை. அதற்காக இந்த தோழரை கண்ணையன் என்ற CPIML விடுதலை தோழரை கைது செய்து இந்த அரசு கிட்டத்தட்ட 15 நாளுக்கு மேலாக அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. அவர் பையன் ஒரு பக்கத்தில் இருக்காங்க, அவர் மனைவி அவர் சிறையில் வச்சிருக்காங்க. ஆனா சட்ட சேர்த்து கேஸும் போடல. இது ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்றான். எவ்வளவு பெரிய கொடுமையை பாருங்க. இதை வன்மையாக நான் கண்டிக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, சென்னையிலே துப்புரவு தொழிலாளர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். இருக்கின்ற கடைநிலை ஊழியர்களில் தன்னுடைய வாழ்நிலையை நீங்கள் கொடுக்கிற சம்பளம் பத்தாது, எங்களை நிரந்தரமாக்குங்கள், எங்களை பணி நிறைவு நிரந்தரம் செய்யுங்கள் என்று 75 ஆண்டு கால சுதந்திர ஆட்சியில் இன்னமும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்ப நாட்டுடைய நிலைமை என்ன? ஆகவே தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, இதையெல்லாம் நம்பி நீங்க இந்த முதலாளித்துவ அமைப்புக்குள், இந்த முதலாளித்துவ கட்சிக்குள் நீ எந்த கட்சிக்கு போனாலும் சரி, கண்டிப்பாக மாற்றம் வராது. மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த அமைப்பு முறையை மாற்றி அமைக்கின்ற, இருக்கின்ற நிலையை மாற்றி அமைக்கின்ற சும்மா அல்ல, ஒரு யுத்தத்தின் மூலமாக, ஒரு புரட்சியின் மூலமாக மாற்றி அமைக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு பின்னால் நீங்க திரள வேண்டும். அப்பதான் இந்த நாட்டில் மாற்றம் வரும், மாற்றம் வரும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த சாதியத்தையும் பொருளாதார ஏற்றத்தாழ்வையும் பாதுகாக்கின்ற நில உற்பத்தி முறையை அடித்து வீழ்த்தாமல் சாதியை ஒழிக்க முடியாது என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.